ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் முதல் நாள் ஆட்டத்திலேயே ஐநூறு ரன்கள் குவித்து இந்தியா உலக சாதனை. மிரண்டு போய் ஸ்தம்பித்து நின்ற ஆஸ்திரேலியா அணி. அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் இன்று முதல் தொடங்கியிருக்கிறது. இந்த தொடரில் மொத்தமாக ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி விளையாட இருக்கிறது. மேலும் இந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி அதிகப்படியான வெற்றிகளை கண்டிப்பாக பெற வேண்டும். அப்படி அதிக வெற்றிகளை பெற்றால்தான் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணியால் தகுதி பெற முடியும். ஆக அந்த ஒரு காரணத்திற்காக கண்டிப்பாக இந்த தொடரில் இந்திய அணியின் அணுகுமுறை என்பது வேறு விதமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் வழக்கமாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்தானே, ஒரு போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டு அடுத்த நான்கு போட்டிகளை டிரா செய்துவிட்டாலே தொடரை வென்றுவிடலாம் என்றுதான் இந்திய அணியும் நினைக்கும். அதே போலத்தான் எதிரணியான ஆஸ்திரேலிய அணியும் நினைக்கும். ஆனால் இந்த தொடரில் அத்தகைய நினைப்பு என்பது இந்த இரு அணிகளுக்குமே வராது. ஏனென்றால் இந்திய அணியை பொறுத்தவரையில் ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் நான்கு போட்டிகளில் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். அதே போல ஆஸ்திரேலிய அணியும் இந்த தொடரில் குறைந்தது மூன்று போட்டிகளிலாவது வெற்றி பெற்றால்தான் ஆஸ்திரேலிய அணியும் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியும். ஆகவே எப்படி பார்த்தாலும் இந்த இரு அணிகளுக்கும் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் என்பது இந்த தொடரை வெல்வதைக் காட்டிலும் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்குள் இந்த இரு அணிகளில் எந்த அணி நுழையப் போகிறது என்பதை தீர்மானிக்கும் போட்டியாகவே இந்த போட்டி கருதப்படும். அதாவது இந்த தொடர் கருதப்படும். ஆகையால் தான் இந்த தொடர் மீது இந்த இரு அணி நாட்டு ரசிகர்களை தாண்டி உலக cricket ரசிகர்கள் அனைவரும் இந்த தொடரை கூர்ந்து கவனித்து வருகின்றனர். ஏனென்றால் இந்த தொடரில் இந்த இரு அணிகளின் வெற்றி தோல்விகளை வைத்து மற்ற அணிகளின் உலகக்கோப்பை டெஸ்ட் வாய்ப்பு என்பது புதிதாக உயிர் பெறும். ஆகவேதான் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் என்பது ஒட்டுமொத்த cricket அணிகளுக்குமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த இரு அணிகளுக்கு எதிரான இந்த முதல் டெஸ்ட் போட்டி தொடங்கியது. அப்படியாக தொடங்கிய உடனே டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓபனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வால் மிரட்டலான அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார். மற்றொரு புறமோ விராட் கோலி, கே எல் ராகுல், துருவ் ஜூரல், ஜடேஜா போன்றவர்கள் எழுபத்தைந்து ரன்கள், அறுபத்தோரு ரன்கள், ஐம்பத்தி எட்டு ரன்கள், நாற்பத்தி ஏழு ரன்கள் என இப்படி ஓரளவுக்கு சுமாரான ரன்களை எடுத்து அவுட்டானார்கள். பின்னர் ஆறாவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய நம்ம ரிஷப் பண்டோ அதிரடியை தாண்டிய உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார். ஆமாங்க, இவர் களமிறங்கி வெறும் முப்பத்தொன்பதே பந்துகளிலேயே சதத்தை எட்டிவிட்டார். அந்த அளவுக்கு ஆஸ்திரேலியா பவுலர்களை நிலைகுலைய வைத்து விட்டார் நம்ம ரிஷப் பண்ட். இதனால் முதல் நாள் ஆட்டத்திலேயே ஆறு விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி ஐநூத்தி மூன்று ரன்களை எடுத்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் இன்று நடைபெறும் முதல் டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு அதிரடியை இந்திய அணி வெளிப்படுத்தியிருந்தது.
ஆக வார்ம் அப் மேட்சிலேயே இந்த அடி அடித்த இந்திய அணி இன்றைய ஆட்டத்தில் இதைவிட உச்சகட்ட அதிரடியை வெளிப்படுத்தும் என்றே எதிர்பார்க்கலாம். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு என்பது எப்படி இருக்கும் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.